ஓம் நமோ நாராயணனாய நமக. எல்லாரும் செகண்ட் ஸ்டான்ஸாவை படித்து முடிச்சிட்டாங்களா? அந்த பூதாத்மா. இப்போ நான் போக போகிறது தேர்டு தேர்ட் ஸ்டான்ஸாக்கு போகிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, யோகோ யோக யோக விதாம் நேதா பிரதான புருஷேஸ்வரக நாரசிம்ஹ வபுஸ் ஸ்ரீமான் கேசவ புருஷோத்தமக. இது நீங்களாம் படி படிக்கிறதுக்காக நான் இதை நிதானமாக சொல்லியிருக்கேன். ஓகேவா? நாளிலிருந்து ஃபாஸ்ட்டாக சொல்லிவிடுவேன். நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஃபஸ்ட்டு ஒன். ஃபஸ்ட்டு ஒன்னா அந்த ஸ்டான்ஸா, தேர்ட் ஸ்டான்ஸால் ஃபஸ்ட்டு. அது இப்போ நம்ம பார்க்க போகிறது எயிட்டீன்த்தோட நாமம். எயிட்டீன் பதினெட்டாவது நாமம். யோ யோகாய யோகாய நமக அப்படின்னு சொல்லணும். சொல்கிறது வந்து யோகாய நமக. அது நம்ம சொல்கிறப்ப யோகோன்றோம். இது என்ன மீனிங்குன்னு பார்த்தாங்கன்னா, தானே வழியாக இருந்து மோட்சத்தை அருள்பவர். நாம் பார்க்க போகும் திருநாமத்தினுடைய கதை மற்றும் நம் எம்பெருமானுடைய மகிமையை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். ஓகேவா? இப்போ இதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளுடைய குட்டி கிருஷ்ணனுடைய ஒரு ஒரு கதை. என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதும் அவர் என்ன செய்வார், கிருஷ்ணன் வீட்டில் இருக்கிற என் வெண்ணெயெல்லாம் திருடி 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 திம்பாராம். அது நமக்கு அனைவருக்கும் தெரியும். அதனால் அவங்க அம்மா வந்து எப்போதும் கோபம் கொண்டு அவன் அந்த குட்டி கிருஷ்ணனை வந்து ஒரு பெரம்பு, பெரம்புன்றது குச்சியை எடுத்து கண்ணனை கண்ணனை அடிக்கிறதுக்காக ஓங்கி கொண்டு ஓடோடி வருவாளாம். கண்ணன் ஓடியே போயிட்டானாம். உடனே இவருக்கு வந்து இவளுக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுச்சா. யாருக்கு? யசோதா அம்மாவுக்கு. உடனே அப்போ வந்து ஆயர்பாடியில் வந்து ஒரு தயிர் வியாபாரி ஒருத்தவர் இருந்தாராம். அவர் வந்து என்னன்னா அவ அவர் என்ன செஞ்சார்னா, தயிர் வியாபாரி இருந்தார். அவனது கடைக்கு வந்து ஓடி வந்தார் நம்முடைய கண்ணன் குட்டி. உடனே கால் அவர் என்ன செஞ்சார், அந்த தயிர் வியாபாரி எல்லா வியாபாரமெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அந்த காலியாக இருந்த பானையை கவுத்திட்டு அதை மேலே தலையை வச்சு உறங்கி கொண்டே இருந்தாராம் அந்த தயிர் வியாபாரி. உடனே இந்த கிருஷ்ணன்குட்டி ஓடி வந்து மாமா மாமா இனிய குரலில் இனிய குரலில் அந்த தை வியா தயிர் வியாபாரியை அழைத்தானாம் நம் கிருஷ்ணன் குட்டி. உடனே அவர் கண் விழித்து பார்த்தாராம் தயிர் வியாபாரி. என்னப்பா என்று கோபத்துடன் கேட்டாராம். உடனே இல்லை, எங்கள் அம்மா வந்து யசோதா அம்மா என்னைய பெரம்பு எடுத்துக்கிட்டு அடிக்க ஒடியாடுறாங்க மாமா, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பானைக்குள்ளே போய் நான் ஒளிஞ்சிக்கிட்டுமா, அப்படின்னு கேட்குறாராம். உடனே வந்து கிருஷ்ணன்குட்டி கேட்ட உடனே தயிர் வியாபாரி, நீ நீங்கள் நான் அந்த பானைக்குள்ளே ஒளிஞ்சிக்கிறேன், எங்கள் அம்மாட்ட நீங்கள் காட்டி கொடுக்கக்கூடாது, அப்படி நீங்கள் இருந்தாங்கன்னா நான் நீங்கள் கே என்ன கேட்குறீங்களோ நான் அதெல்லாம் உங்களுக்கு செய்கிறேன் என்று என்று தயிர் வியாபாரி நம்ம கிருஷ்ணன்குட்டி சொல்கிறாராம். உடனே சரின்ட்டு அவரு ஒத்துக்கிட்டு அந்த பானைக்குள்ளே போட்டு ஒரு மேலே ஒரு துணியை போட்டு மூடிட்டு இவர் வந்து பக்கத்தில் வந்து உக்காந்துக்கிறாராம். உடனே அங்கேருந்து யசோதா அம்மா சற்று நேரத்தில் வந்துட்டு, தயிர் வியாபாரியே, என் மகனை நீ பார்த்தாயா? அவன் தெரிய சரியான விஷமக்காரன் கண்ணன், அவன் இந்த பக்கம் எங்காவது வந்தானா என்று மேல்மூச்சு கீழ்மூச்சு வாங்கியபடி யசோதாமா கேட்டாளாம். இல்லவே இல்லை, இரண்டு நாட்களாக தான் நானும் அவனை தேடிக்கொண்டு இருக்கிறேன், அவன் காணவில்லை என்று தயிர் வியாபாரி சொன்னாராம். சரி, பல்லை கடித்தபடி யசோதாமா, அவனை அப்படி நீ கண்டுபிடித்தால் என்னிடம் கொண்டாந்து ஒப்படைத்து விடு என்று சொல்லி யசோதாமாள் அடுத்த தெருவுக்கு ஓடிப்போய் அந்த இது கண்ணன் குட்டியை தேட ஆரம்பித்தாளாம். சிறிது நேரம் கழித்து தயிர் பானைக்குள் இருந்து மாமா மாமா என்று ஒலி கேட்டதாம். என்னது, என் தாய் போய்விட்டாளா என்று பானைக்குள்ளிருந்து கண்ணபிரான் கேட்டாராம். உடனே ஆமாம் ஆமாம், அவள் அடுத்த தெருவுக்கு போய்விட்டாள் என்று தயிர் வியாபாரி சொன்னதும், அப்படியானால் இந்த துணியை அவிழ்த்து விடுங்கள் மாமா, எனக்கு மூச்சு முட்டுகிறது மாமா என்று அவர் கேட்டாளாம். நான் கேட்டவுடன் உடனே தயிர் வியாபாரி, நான் எது கேட்டாலும் நீ நீ வந்து தருவேன் என்று சொன்னாயே, நான் ஒன்று கேட்கிறேன், நீ செய்வாயாக, அப்பதான் நான் இந்த துணியை அவிழ்த்து விடுவேன் என்று கண்ணனிடம் அந்த தயிர் வியாபாரி சொன்னாராம். உடனே அவன் சொல்ல, எது கேட்டாலும் நான் தருகிறேன், தயவு செய்து என்னை வெளியே விடு, எனக்கு மூச்சு ரொம்பவே முட்டுகிறது அப்படின்னு கிருஷ்ண பரமாத்மா சொன்ன உடனே உடனே அவர் அவிழ்த்து விட்றாராம். என்ன வேண்டும் என்று கேள் அப்படின்னு கேட்ட உடனே அதுக்கு வந்து நீ அதாவது நீ ஒளிந்து கொள்ள உதவியா எனக்கு எனது பானைக்கு பானைக்கும் நீ ஒளிந்து கொண்டாய், அதாவது என்னோட பானையில் தான் நீ ஒளிஞ்சு ஒளிஞ்சிக்கிட்ட, அந்த பானைக்கும் எனக்கும் முக்தி அளிக்க வேண்டும் என்று கேட்டாராம் அந்த தயிர் வியாபாரி. சரி என்ற என்றானாம் கண்ணன். உடனே அடுத்த நிமிடமே தயிர் வியாபாரியும் அவனது பானையும் வைகுந்தத்தை அடைந்து விட்டதா விட்டார்களாம். உடனே இந்த செய்தியை அறிந்த ஊர் முழுவதும் பரவியதாம். அவ்வூரில் சில பண்டிதர்கள் ஆயர்பாடியில் உள்ள மிக சிறந்த பண்டிதரான கர்காச்சாரியாரிடம் இதை குறித்து வினாவினார்களாம். கர்காச்சாரியாரே, பக்தி யோகம் செய்தால்தானே மோட்சம் அடைய முடியும் என்க என்கிறது வேதம். ஆனால் அந்த பக்தி யோகத்தை செய்ய தெரியாதவன் சரி தெரியாதவனாக தயிர் வியாபாரி அந்த பானையும் எப்படி முக்தி அடைந்தன என்று கர்காச்சாரியாரிடம் கேட்டார்களாம் அனைத்து பண்டிதர்களும். உடனே கர்காச்சாரியார் சொன்னார், பக்தி யோகமென்த்தின் ஸ்தானத்தில் கண்ணன் தன்னையவே வைத்துக்கொண்டு தானே மார்க்கம்னா வே, வேணா வழி, அதில் இருந்து அதாவது இந்த தயிர் வியாபாரிக்கும் பானைக்கும் முக்தி கொடுத்திருக்கிறார் என்று கர்காச்சாரியார் சொல்கிறாராம். உடனே முக்தி அடையும் மார்க்கத்தை யோகம் என்று சொல்கிறோம், அப்படி அப்படின்னு சொல்கிறோம். முக்தியான பிறகு மார்க்கங்களை அனுஷ்டிக்க இயலாத தயிர் வியாபாரி போன்றவருக்கும் நம் போன்றவருக்கும் முக்தி அடையும் மார்க்கமாகவும் யோகமாகவும் நம் எம்பெருமான் தான் இருக்கிறார். முக்தி அளிப்பதால் எம்பெருமானுக்கு யோகக என்ற திருநாமம் ஏற்பட்டுள்ளது. அதனால்தான் விஷ்ணு சகஸ்ரநாமத்தில் பதினெட்டாவது திருநாமம் யோகக. இப்போ ஒரு சிம்பிளாக ஒரு உங்களுக்கு ஈஸியாக புரியிற மாதிரி ஒன்று சொல்கிறேன், கேட்டுக்கங்க. இப்போ வந்து ஒரு எஸ்கலேட்டர் இருக்குது. எஸ்கலேட்டரில் வந்து நிற்பவர்கள் எஸ்க எஸ்கலேட்டர் நின்று நம்ம மேலே போகிறோம், அவங்களுக்கு படி ஏறவே தேவையில்லை. ஆனால் ஆனால் அந்த அந்த எஸ்கலேட்டரில் வந்து அவர்களை மேலே அது தானாகவே உயர்த்தி விடுகிறது. படி ஏறுறதில்ல, எஸ்கலேட்டர் நம்ம நின்ன உடனே தானாகவே கொண்டு போய் நம்மளை மேலே கொண்டு போய் சேர்த்துருது. அதுபோல் அவ்வாறு யோகாய நமக என்று நாம் தினமும் சொல்லி கண்ணனினுடைய திருவடியை பற்றும் அன்பர்களுக்கு கண்ணன் ஒரு எஸ்கலேட்டராக இருந்து அவர்களை வாழ்வில் உயர்த்துவார் என்று இது சொல்லப்படுகிறது. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மாயையை மறங்கள், அந்த மாயக்கண்ணனே நினைங்கள். அதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டம்மா. அதனால தான் சொல்கிறது, அவரை அவருடைய பாதத்தை நாம் பிடித்து விட்டால் அவர் வந்து நம்ம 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 கிட்ட இருந்து நம்முடைய வழியாக, நமக்கு இருக்கிற வழியாக இருந்து மார்க்கமாக இருந்து மோட்சத்தை அருளக்கூடியவர் தான் நாம் கிருஷ்ண பகவான், கிருஷ்ண பரமாத்மா. அதை தான் சொல்கிறார்கள், யோகாய நமக யோகாய நமக யோகாய நமக என்று சொல்லிக்கொண்டே நாம் இருப்போம். பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.